அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. இன்றும் நாளையும் இந்த 6 மாவட்டத்தை சேர்ந்த பெண்களுக்கு மட்டும் மகிழ்ச்சியான செய்தி. இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, டாடா எலக்ட்ரானிக்ஸ் இணைந்து இன்று மற்றும் நாளை 6 மாவட்டங்களில் பெண்களுக்கான வேலைவாய்ப்பு முகாம்களை நடத்த உள்ளதாக அரசு தெரிவித்துள்ளது. அதன்படி மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருச்சி, திருவாரூர் ஆகிய மாவட்டங்களில் உள்ள மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் வழிகாட்டுதல் மையங்களில் முகாம்கள் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய பயிற்சி ஊக்குவிப்பு திட்டத்தின், அதாவது NAPS கீழ் இந்த முகாம்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. கல்வி தகுதியானது 12ஆம் வகுப்பு தேர்ச்சி மற்றும் 18 முதல் 21 வயதுடைய புதிய ITI விண்ணப்பதாரர்களும் முகாம்களில் கலந்து கொள்ளலாம். மொத்தம் 1500 பேர் இந்த வேலைவாய்ப்பு முகாமில் தேர்வு செய்யப்பட உள்ளனர். பயிற்சி காலம் 12 மாதங்கள். தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு உணவு, போக்குவரத்து, தங்குமிடம் இதை தவிர மாதாந்திர உதவித்தொகையாக 12,000 ரூபாயும் வழங்கப்படும்.